அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நம்மினுடைய வாழ்வில் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், வறுமை பிரச்சனைகள், இன்னும் ரிசுக்கள் தட்டுப்பாடுகளை விட்டும் நம்மை பாதுகாக்கக்கூடிய, இன்னும் நம்மை செல்வந்தனாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான வஜீஃபாவை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு வஜீஃபாவை மட்டும் நீங்கள் தினம்தோறும் ஓதி வந்தீர்கள் என்றால், நீங்கள் வேறு யாரிடமாவது எத்துணை லட்சங்கள், எத்துணை கோடிகள் கடன் பெற்றிருந்தாலும், வாங்கியிருந்தாலும், இன்னும் நீங்கள் வறுமையில் வாடிக்கொண்டிருந்தாலும், அதை இறைவன் மிக விரைவில் கடன் பிரச்சனை, வறுமை பிரச்சனையை நீக்கி உங்களை செல்வந்தனாக மாற்றிவிடுவான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வஜீஃபா. இன்னும் சஹாபாக்களுக்கு எப்போதெல்லாம் பண தேவைகள், கஷ்டங்கள், சிரமங்கள் ஏற்படுதோ அப்போதெல்லாம் சஹாபாக்களுக்கு கை கொடுத்த, கரம் நீட்டிய ஒரு அற்புதமான வஜீஃபா. இந்த ஒரு வஜீஃபாவை யாரெல்லாம் கடனினாலும் வறுமையினாலும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் அனைவருமே ஓதுங்கள். இன்ஷா அல்லாஹ் வல்லாஹி உங்களினுடைய கடன் மிக விரைவில் நீக்கப்பட்டு, உங்களுடைய வறுமையை உடனடியாக நீக்கப்பட்டு, உங்களை அல்லாஹ் மிக விரைவில் செல்வந்தர்களாக, பணக்காரர்களாக மாற்றிவிடுவான். அப்படிப்பட்ட இந்த ஒரு வஜீஃபாவை ஒரு நாளைக்கு எத்தனை முறை ஓத வேண்டும் என்றால், ஒரு நாளைக்கு இந்த ஒரு வஜீஃபாவை ஒரு தடவை ஓதினால் போதும். இன்னும் பிரியமுள்ளவர்கள், எனக்கு உடனடியாக பணம் வேணுங்க, எனக்கு உடனடியாக இப்போ பணம் வந்தாகணும், வந்தால் தான் என்னுடைய கடன்லாம் அடைக்க முடியும், எனக்கு உடனடி பணம் தேவைப்படுது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க 13 முறை ஓதுங்கள். நான் செல்வந்தனாக ஆக வேண்டும் அப்படின்னு எண்ணக்கூடியவங்க ஒரு தடவை தினம்தோறும் ஒரு தடவை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களை நிச்சயமாக அல்லாஹ் செல்வந்தனாக மாற்றி விடுவான். இன்னும் அதிகமாக ஓதுறவங்களை, அதிகமாக இந்த ஒரு திக்கரை ஓதி கொண்டு இருக்கவங்களை அல்லாஹ் மிக விரைவில் அவர்களை செல்வந்தனாக மாற்றி விடுவான். மிக சீக்கிரத்திலே உடனே அல்லாஹ் செல்வந்தனாக மாற்றி விடுவான். அவர்கள் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அல்லாஹ் நீக்கி விடுவான். அப்படிப்பட்ட அந்த ஒரு அற்புதமான வஜீஃபா என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ரப்பிஸ் சமாவாதி வ சபஇ வ ரப்புல் அர்தி வ ரப்புல் அர்ஷில் அலீம் ரப்பனா வ ரப்பி குல்லி ஷைஇன் ஃபாலிகுல் ஹுப்ப வன்னவா வ முன்சிலத் தௌராத்த வ இன்ஜீலி வல் ஃபுர்கான் அஊது பிக மின் ஷர்ரி குல்லி ஷைஇன் அன்தல் அஹது பின்னாசியத்திஹி அல்லாஹும்ம அன்தல் அவ்வலு ஃபலைஸ கபுலக ஷைஇன் வ அன்தல் ஆஹிரு ஃபலைஸ பஅதக ஷைஉன் வ அன்தல் லாஹிரு ஃபலைஸ ஃபௌகக ஷைஇன் வ அன்தல் பாத்தினு ஃபலைஸ ஃபௌகக ஷைஇன் இக்லி அன்னா தைன வல் அகனினா மினல் ஃபக்ர். இந்த ஒரு திக்கிரை தினம்தோறும் ஒரு முறை இன்னும் அதிகமாக ஓதுங்க. நிச்சயமாக உங்களினுடைய கடன் பிரச்சனை, வறுமை பிரச்சனை, உங்களினுடைய ரிசுக்கில் தட்டுப்பாடு, இதை விட்டும் அல்லாஹ் உங்களை பாதுகாத்து உங்களை அல்லாஹ் செல்வந்தனாக மாற்றி விடுவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க.